Hi to all. வாங்க, இன்றைக்கி டே த்ரீ பார்வதி டிவிஷனில் மூணாவது நாள் கோயில் கொடை எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். காலையிலேருந்தே நம்ம கமிட்டியில் உள்ளவங்களும் சாமிமாருங்களும் சரியான நோன்பு இருந்து தான் சாப்பாடு வந்து செஞ்சாங்க. சாப்பாடு அப்படின்னா வேறு லெவலில் இருந்தது. நமக்கு வந்து பெரிய அரிசி, ரசம், சாம்பார், பால் பாயாசம், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு அவியல், மாங்காய் ஊறுகாய், ரசம் எல்லாமே தான் இருந்தது. சூப்பராக இருந்தது சாப்பாடு. நான்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டேன். அதாவது நமக்கு இப்போ கோயிலுக்கு வந்து வர முடியாது, வேலைக்கு போயிட்டாங்க, லீவ் இல்லை அப்படின்றவங்களுக்கு வீட்டுக்குமே நாங்கள் தாராளமாக சாப்பாடு எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். சூப்பராக இருந்தது சாப்பாடு. இனி இதுக்கப்புறம் வந்து நம்ம முளைப்பாரி வந்து கரைக்க போகிறோம். அதோட இன்றைக்கி கோயில் கூட வந்து நமக்கு முடியுது. இந்த நோன்பு மேக்ஸிமம் வந்து கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வர இருபத்தஞ்சாந்தேதி நம்ம பார்வதி டிவிஷனில் பார்வதி அம்மன் கோயில் கும்பிடுவாங்க. அங்கே நமக்கு பூ மிதிக்கெல்லாம் செய்வாங்க. அதுவுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம எஸ்டேட்லேருந்து ரிட்டைன் முடிஞ்சு ஊருக்கு போனவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களால கோயில் கொடைக்கு வர முடியாது. ஏன்னா இனி எலெக்ஷன் இருக்குது, வர இருபத்தஞ்சாந்தேதி கோயில் கொடை இருக்கிறனால அவங்களுக்காகவே நம்ம கண்டிப்பாக இந்த வட்டம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். முளைப்பாரியை வந்து நம்ம ஃபைனலாக இப்போ கரைக்க போகிறோம். கண்டிப்பான முறைக்கு முளைப்பாரி கரைக்கும் போது ஒரு மழை வந்து தாங்க தீரும். Thanks to all.